கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் எஸ்தர் நான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனம். நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் இரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாக இருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொல்ல சொன்னான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் எஸ் எஸ்தரின் காலத்தில் யூதர்களை கொல்லணும் அப்படின்னு ஒரு சட்டம் வரும்போது எஸ்தர் வந்து ராணியாக மாறிட்டாங்க. அப்போ அவங்க ராஜாவிட்ட போகிறது, எனக்கு ராஜா பெர்மிஷன் கொடுத்தா பார்க்க முடியும் அப்படின்னு பேசும்போது மொர்தெகாய் சொல்லி சொல்கிறாரு, நீ இப்போ ராஜாவை போய் பார்க்கலன்னா, அதுக்கு அப்போ சொல்கிறாரு, நீ இந்த டைமில் யூதர்களை கொல்லணும்னு சட்டம் வந்திருக்கு, இந்த டைமில் நீ ராஜாவிட்ட போய் இந்த சட்டத்துக்காக பேசலைன்னா யூதருக்கு ரட்சிப்பு கண்டிப்பாக கர்த்தர் கொடுப்பார், ஆனால் நீ உன் குடும்பம் அழிக்கப்படும் அப்படின்னு சொல்லுது. இந்த வேலையில் இந்த உலகத்தை பார்க்குறோம், ஒவ்வொரு இடத்துலையுமே எவ்வளோ இடத்துல சில விஷயங்களில் தேவனுடைய ஆலயங்கள், தேவனுடைய ஆலயம், தேவனுடைய ஆலயம் புறமதி புற இது யூகேலாம் பார்த்தோன்னா இப்போ யூ தேவனுடைய ஆலயம் வேற புற மத வழிபாட்டுக்கோ பப்பு இந்த மாதிரி மாறிட்டு வருது. உலகம் முழுவதும் சில காரியங்கள் மாறிட்டு வருது. தேவன் துக்கப்படுற காரியங்கள் மாறிட்டே வருது. இதை குறித்த பாரம் எண்ணூறு கோடிக்கு அதிகமாக ஜனங்கள் பூமியில் இருக்காங்க. இவ ஒவ்வொரு நிமிடம் எவ்வளவோ ஜனங்கள் இப்போ நரகத்துக்கு போயிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு நாளும் எத்தனையோ லட்சம் பேர் இறந்து இறந்து போயிட்டு இருக்காங்க. இதை குறித்த பாரம் நமக்கு இல்லைன்னா இது கர்த்தருக்கு, இது நம்ம நமக்காகவே கர்த்தர்ட்ட ஜெபிச்சு ஜெபிச்சு வந்திருப்போம். ஆனால் இந்த காரியத்தை குறித்த கர்த்தருடைய பாரத்துக்காக, கர்த்தருக்கு இது ஒரு பாரமாக இருக்குமே, என்னோட ரத்தத்தை கொடுத்து ஜனம் மீட்ட ஜனம் தினந்தோறும் எத்தனையோ லட்சம் பேர் நரகத்துக்கு தான் போயிட்டு இருக்கான். அதை குறித்து உங்களுக்கு ஒரு பாரம் வந்து இன்னைக்கு திறப்பில் ஜெபிக்கலைன்னா அந்த அவங்களும் கர்த்தர் கண்டிப்பாக ரட்சிப்பாரு. ஏன்னா அவங்களுக்காக ஜெபிக்க ஏதோ ஒரு இது யாராவது ஜெபிச்சுட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு வழியில அவங்களுக்கு சகாயம் ரட்சிப்பு வந்து கர்த்தர் அறிவாங்க. நம்ம கர்த்தருக்கு கணக்கு கொடுத்தாகணும். நம்ம கர்த்தர் அறிஞ்ச பிள்ளைகள்னா நம்ம நியாயத்தீர்ப்பு நாளில் கணக்கு கொடுத்தாகணும். நம்ம ரட்சிக்கப்பட்டோம், நம்ம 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 தேவைகள்லாம் பூர்ணமாக இருக்குது, ஆசீர்வாதமாக இருக்கும், சமாதானமாக இருக்கும். ஆனால் அழிஞ்சு போக ஆத்துமாக்களுக்காக நம்ம எதுவுமே செய்யலைன்னா நம்ம கர்த்தருக்கு கணக்கு கொடுத்தாகணும். ஒரு விஷயம் நம்ம நிதானிப்போம். இந்த வேலையில் தினந்தோறும் ஏதாவது ஒரு நிமிஷமாவது இந்த உலகத்தில் உள்ள சகல சபைகளுக்காகவும் த தேச அறியாத ஜனங்களுக்காகவும் அழிந்து போக ஆத்துமாக்களுக்காகவும் நம்ம ஜெபிப்போம். கண்டிப்பாக ஜெபிப்போம். கண்டிப்பாக கர்த்தர் கிருபை செய்வார். கண்டிப்பாக ஒரு மாற்றம் தருவார். அதில் உங்களுடைய ஜெபமும் ஒரு முக்கியமாக மாற்றத்தை கிருபை செய்வார். அதுக்கு அர்ப்பணிப்போம். இந்த உலகத்தில் உங்களோட தேவைகளை கர்த்தர் சந்திப்பார், உலகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை தேவன் ராஜ்யத்தில் வருவதற்கும் உங்களை பயன்படுத்துவார். அதுக்கு அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.